ஒன்று, தன் முன் செய்த வினை தீருவதற்கும், முன் செய்த வினை தீராமல் ஒருவருக்கு ஞானம் சித்திக்காது. முன் செய்த நல்வினை இருக்க வேண்டும். முன் செய்த விட்ட குறை தொட்ட குறை என்று சொல்வார்கள். அரும்பாடு இருபத்தி ஏழாயிரம் ஆண்டுகள் தவம் செய்திருக்க வேண்டும். இருபத்தி ஏழாயிரம் ஆண்டுகள் அப்படின்னா பல ஜென்மங்கள் பாடுபட்டுட்டே வருவார்கள். இது இந்த பூஜை மட்டும் விட்டு போகாது. இப்போ அகத்தீசனையோ நந்தீசனையோ பூஜை செய்ய மக்கள் நிச்சயம் அடுத்த ஜென்மத்திலும் அதான் செய்வார்கள். சிறு தெய்வ வழிபாடு ஈடுபட மாட்டார்கள். அப்போ இது இப்படி பல ஆண்டுகள் பூஜை செய்தே வர வேண்டும். பூஜை செய்து வந்தால்தான் கடைசி ஜென்மம். சரிகை மார்க்கம் கிரிகை மார்க்கம் என்று உள்ளது. சரிகை கிரிகை யோக ஞானம் என்பார்கள். இப்போ ஒவ்வொரு ஜென்மத்துக்கும் இப்போ அந்த முறை சரிகை என்பது இனிமையாக நடந்து கொள்ளல், பொய் சொல்லாதிருத்தல், நீதிக்கு நெறி நெறி நீதிக்குட்பட்டு பொருள் சேர்த்தல், சிறுதை வழிபாட்டில் ஈடுபடாதிருத்தல், புலால் உண்ணாதிருத்தல், உயிர் கொலை செய்யாதிருத்தல், இதெல்லாம் சரிகை மார்க்கம். இனிமை உள்ளவனாக பண்புள்ளவனாக வாழ்த்தல். சமுதாயத்தில் பண்புள்ளவன், உயர்ந்தவன், புண்ணியவான் என்று பேரெடுப்பது சரிக மார்க்கம். கிரிகை மார்க்கம் என்பது ஞானிகள் யார் என்றறிந்து அவர் திருவடியை பூஜை செய்து ஆசி பெறுவது கிரிகை மார்க்கம். யோக மார்க்கம் என்பது மூச்சு காற்று அசைவு, நாள் ஒன்றுக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை சுவாசம் வந்து போகும். அதோடைய இயல்பு என்ன, இடகளை பின்களை, இடது பக்கம் வருகின்ற காற்று, வலது பக்கம் வருகின்ற காற்று, அதை எப்படி செயல்படுத்துவது என்பதெல்லாம் பற்றி அறிந்து கொள்வது யோக மார்க்கம். அப்போ யோகத்தினுடைய செயல், யோகத்தின் முடிவு புருமத்தை காற்று ஒடுக்குவது, பிறகு அது வழியே செல்வது. இடங்களை பின்களை, இடது பக்கம் வருகின்ற காற்றும் வலது பக்கம் வருகின்ற காற்றையும் ஆசான் துணை கொண்டு ஸ்தம்பித்து நிறுத்தி வருகின்ற காற்றை முத வாசி பழக்கம் அறியணும். வாசி மூச்சு காற்று பழக்கத்தை பற்றி அறியணும். மூச்சு காற்று பழக்கம் அறியாமட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இடங்களை பின்களை மாற்ற வேண்டும். அதுக்குரிய இயல்பு தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து அந்த இடங்களையும் பின்களையும் சேர்த்து புறமைத்து ஒடுக்க வேண்டும். பிறகு அந்த வழி சுழிமுனையில் ஒடுக்க வேண்டும். சுழிமுனை ஒடுங்குகின்ற காற்று திரும்பி வராது, அங்கே தங்கிவிடும். தங்கினால் அது கவத்தையாக இருக்கும், உடம்புல கசடுகள் நீங்கும். வேறு வழியில் அந்த அந்த கசடுகள் நீங்குவதுதான் தவம்.